ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று தனது 67வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு முதல்வர் stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள். தேசத்திற்கு நீங்கள் செய்யும் சேவையில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி கிடைக்க வாழ்த்துகிறேன் என stalin தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எந்தவொரு அரசு ஆஸ்பத்திரிகளிலும் அலுவலர்களுக்கு பணி நீட்டிப்பு என்பது கிடையாது. கடந்த ஆட்சி காலத்தில் இருந்திருக்கலாம் என சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவித்தார். கருணாநிதி நூற்றாண்டு அரசு மருத்துவமனை 2 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. அதில் டாக்டர்கள் அனுபவம் தேவை என்பதை கருத்தில் கொண்டு தற்போதைய இயக்குநர் ஒரு வருடம் பணி நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவித்தார்.
மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கான பணிகள் தீவிரமடைந்துள்ளன. மாநாட்டில் 5 லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு கின்னஸ் சாதனை படைக்க உள்ளதாக இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் தெரிவித்துள்ளார். கோவை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் அரபிக் கல்லூரி மற்றும் கிளைகள் நடத்தி அங்கு IS அமைப்புக்கு ஆட்களை சேர்த்து பயங்கரவாத பயிற்சி அளித்த தகவல் தேசிய புலனாய்வு அமைப்பான NIA விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக 4 பேரை கைது செய்துள்ள NIA அதிகாரிகள் சென்னைக்கு அழைத்து வந்து NIA அலுவலகத்தில் விசாரித்தனர். பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு பதிவேடுகள் கொள்முதல் செய்ததில் முறைகேடு நடந்தது தொடர்பாக IAS அதிகாரிகள் காமராஜ், வள்ளலார், பால்வளத்துறை கூடுதல் கமிஷனராக இருந்த கிறிஸ்துதாஸ் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. ஊழலுக்கு எதிராக சகிப்புத்தன்மை இல்லாத அரசின் கொள்கை நிலைத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது.
ரயிலில் வெயிட்டிங் லிஸ்ட் எனப்படும் காத்திருப்பு டிக்கெட்டுகள் எண்ணிக்கை 25% வரை மட்டுமே வழங்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. பயணிகளுக்கு காத்திருப்பு டிக்கெட் வழங்குவதால் டிக்கெட் உறுதியாகாமல் பலர் ஏமாற்றம் அடைந்து வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆமதாபாத் விமான விபத்தை தொடர்ந்து போயிங் விமான பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்கின்றனர். இந்த ஆய்வின் காரணமாக ஜூலை 15 வரை போயிங் விமான சேவையை குறைக்க முடிவு செய்துள்ளது.
குவஹாத்தியில் இருந்து புறப்பட்ட இண்டிகோ விமானம் சுமார் 3 மணி நேரம் தாமதமாக சென்னை வந்தது. எரிபொருள் குறைந்ததால் சென்னை வரவேண்டிய விமானம் பெங்களூருவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் பயணியர் வாடிக்கையாளர் சேவை எண்ணில் தொடர்பு கொண்டால் அழைப்புகளை ஊழியர்கள் ஏற்க மறுக்கின்றனர் என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினையில் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என பயணியர் வலியுறுத்தியுள்ளனர்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 73,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 9,210 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
நாமக்கல் மாவட்டம் புதின் சந்தை அருகே இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்ற அருண்குமார், கோகுல்ராஜ், நந்தகுமார் ஆகிய மூவரையும் நல்லிப்பாளையம் போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினர். பல்வேறு இடங்களில் இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்தது விசாரணையில் தெரியவந்தது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த AK சமுத்திரம் பகுதியில் நில மோசடியில் ஈடுபட்ட அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் அமமுக மாவட்ட செயலாளர் பழனிவேல் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியனை நேற்று இரவு மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்து நீதிபதி நடுவர் முன் ஆஜர்படுத்தினர். 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதின் பேரில் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் இன்று முதல் 25ஆம் தேதி வரை மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதேபோல தமிழகத்தில் சில இடங்களில் நாளை வரை வெப்பநிலை சற்று உயரக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. கன்னியாகுமரி கடலில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் இறங்கவும் விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டது. கடல் சீற்றம் காரணமாக கடந்த 4 நாட்களாக கடலில் குளிக்கவோ இறங்கவோ கூடாது என சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று வினாடிக்கு 6000 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று 14,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மகாராஷ்டிரா, ஹரியானா, பஞ்சாப், சண்டிகர், டெல்லி, ஹிமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், கிழக்கு ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் ஆகிய மாநிலங்களில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எதிர்பார்க்கக்கூடும் என இந்திய வானிலை மையம் எச்சரித்துள்ளது. குஜராத் மற்றும் மேற்கு வங்கத்தில் பெய்து வரும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதியில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு மீட்புப் படையினர் உதவி செய்து வருகின்றனர். குஜராத்தில் மட்டும் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக கடந்த 48 மணி நேரத்தில் 22 பேர் இறந்துள்ளனர்.
UPSC இறுதித் தேர்வு வரை வந்து நேர்முகத் தேர்வுக்கு முன்னேற முடியாதவர்களை மத்திய அரசின் பிற துறைகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் உயர் பதவிகளில் பணியமர்த்தும் வகையில் பிரதிபா சேது என்ற திட்டத்தை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. திருவிழாக்களில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் விழா ஏற்பாட்டாளர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது.
அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்து ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் வாயிலாக இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா மற்றும் விண்வெளி வீரர்கள் வரும் 22ஆம் தேதி விண்வெளிக்கு புறப்படுவதாக இருந்தனர். ஆனால் திடீரென இந்த பயண திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதிய தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணம் ஒத்திவைக்கப்படுவது இது 7வது முறை.
கனடாவில் உயர்கல்வி படித்து வந்த இந்திய மாணவியான டெல்லியைச் சேர்ந்த தன்யா தியாகி ஜூன் 17ஆம் தேதி மர்மமான முறையில் உயிரிழந்தார். ஆனால் இவரது மரணத்திற்கான காரணம் என்ன என்று இதுவரையில் தெரியவில்லை. அவரது சடலத்தை தாயகம் கொண்டு வருவதற்கான அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் என்று இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.
மேற்காசிய நாடான ஈரானில் உலகிலேயே அதிகளவு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 975 பேருக்கு கடந்த ஆண்டு மரண தண்டனை நிறைவேற்றி இருப்பதாக ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலுக்காக 507 பேர், கொலை குற்றங்களுக்காக 419 பேர், பாலியல் குற்றங்களுக்காக 20 பேர், நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான குற்றங்களுக்காக 29 பேர் தூக்கிலிடப்பட்டுள்ளனர். இவர்களில் 31 பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் வங்கிகளில் இந்திய டெபாசிட் கடந்த ஆண்டில் 3 மடங்கு அதிகரித்து 37,600 கோடி ரூபாயானது. எனினும் இதில் பெரும்பாலான தொகை வங்கிகள், நிதி நிறுவனங்களின் கணக்குகளிலேயே வந்திருப்பதாக சுவிஸ் நேஷனல் வங்கியின் அறிக்கை தெரிவிக்கிறது.